Gettimelam serial எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மியும் சிவராமனும் கால் பண்ணுறாங்க மகேஷ்க்கு. வீட்டில் நாளைக்கு ஒரு பூஜை வச்சுருக்கோம், அதனால் அஞ்சலியை நீங்களும் கண்டிப்பாக இந்த பூஜையில் கலந்துக்கணும், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த பூஜையை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அஞ்சலி கிட்ட ஃபோனை எடுத்துகிட்டு வந்து கொடுத்து உங்கள் அம்மா பேசுகிறாங்க அப்படின்னு மகேஷ் வந்து சொல்ல அஞ்சலி ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. என்னது அம்மா வந்து இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு வாங்கி பேசிட்டு பூஜைக்கு வந்துருங்கங்கிற மாதிரி சொல்லிவிடுவாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க அஞ்சலி. பூஜைக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெட்டியில் வந்து ஒரு கவர் மாதிரி பேப்பர் மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படியே சுருட்டி வீட்லேயே போட்டுருவாங்க. இதை பார்த்தோன்னே மகேஷோட முகம் வந்து ரொம்பவே மாறிடும், ஒரு மாதிரியாக ஆயிடுவார். என்னாச்சு, முகமே மாறி போச்சே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு அஞ்சலி கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி மகேஷ் அஞ்சலியை வந்து நோட் பண்ணுறாங்க. வீட்டை வந்து இந்த மாதிரி குப்பை மாதிரி போட்டு வைக்கிற, எனக்கு இருக்கிற பொருள் இருக்கிற இடத்துல தான் இருந்தால் தான் பிடிக்கும்னு பல முறை சொல்லி வீட்டை க்ளீன் இல்லாமல் எப்படி போட்டு வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் மனசில் வந்து ஒரு மாதிரியாக வந்து அருவருப்பாக வந்து ஃபீல் பண்ணுவார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி லக்ஷ்மி வீட்டுக்கு போகிறாங்க. அந் அங்கே பூஜைக்கு எல்லாமே தயார் பண்ணிகிட்ருக்காங்க. மகேஷையும் அஞ்சலியும் பார்த்தோன்னே வரவேற்கிறாங்க. மகேஷ் கிட்ட வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் நலன் விசாரித்து ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வெற்றியை தான் காமிக்கிறாங்க. வெற்றி என்ன பண்ணுறாருன்னா, ஒரே ஹாப்பியாக வீட்டில் பாட்டு பாடிட்டு வர்றதை மீனாட்சி வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன இன்னைக்கு ரொம்ப குஷியாக இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்னொன்னு. இல்லையே வழக்கத்துக்கு மாறாக குஷியாக தெரியுறீங்களே, ஏதாவது வந்து விசேஷமா அப்படின்னு கேட்க, இல்லை என் ஃப்ரெண்டை நினச்சி தான் நான் சிரிச்சிட்டு வந்தேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது ஃப்ரெண்டா, உங்களை இவ்வளோ ஹாப்பியாக வச்சுருக்கிற அந்த ஃப்ரெண்டு யார், எனக்கு தெரியாமல் உங்களுக்கு அப்போ அப்படி என்ன ஃப்ரெண்டு இருக்குது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்து வெளியில் போயிடுவார் வெற்றி. மீனாட்சி என்ன பண்ணுறாங்கன்னா மைண்ட் வாய்ஸ்லேயே பேசிக்கிறாங்க. என் என்கிட்டயே வந்து ஏமாத்துறியா நீ, நீ என்ன அந்த துளசியை பற்றி தானே நினச்சிக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துக்கிட்டு இருக்க, நீ துளசி பின்னாடியே சுற்று, அப்போ தான் எனக்கு வசதியாக இருக்கும், நான் வந்து ஆக வேண்டிய வேலையை என்ன நடத்தி முடிக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ இப்படி இருக்கிறதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு போயிடுவாங்க.